அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஊரில் வெளிநாட்டில் இருக்கிற எல்லாருமே அநேகமானோர் வீடுகள் வந்து வேண்டி விட்டிருப்பீங்க, அல்ல கட்டி விட்டிருப்பீங்க. இந்த வீடுகள் வேண்டி அல்லது கட்டி விட்டிருக்கின்ற நிறைய பேருடைய வீடுகள் வந்து மற்ற இப்பொழுது வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகள் அங்கே இடம்பெறுகின்றது, அசம்பாவிதங்கள் இடம்பெறுகின்றது. சரி, இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வருபவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு வாங்க. உங்களுக்கு இது பற்றிய அனுபவங்கள் இருந்தால் உங்களுடைய கருத்துக்களையும் வந்து பார்ப்பவர்களுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய ஆலோசனைகளாகவோ உங்களுடைய கருத்துக்களாகவோ சொன்னீங்கன்னு சொன்னால் அது ஏதாவது ஒரு வகையில் வந்து அவர்களுக்கு பிரயோசனப்படும் அப்படின்றதை வந்து இந்த வீடியோவில் சொல்லிக்கொண்டு, இலங்கையில் யாழ்ப்பாண பகுதி அல்லது வட எங்களுடைய வடக்கு பகுதி, அதே மாதிரி இங்கால கிளிநொச்சி முல்லைத்தீவு பகுதிகளில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கிறார்கள். இப்பொழுது வெளிநாட்டில் இருக்கின்ற எல்லாருமே தங்களுக்கு ஒவ்வொரு வீடு அங்கே வந்து சொந்தமாக ஏற்கனவே வீடு இருந்திருக்கும், இல்லாத பட்சத்தில் வந்து இன்னொரு வீடு அங்கே வேண்டி இருப்பார்கள் அல்லது காணி வேண்டி வீடு கட்டியிருப்பாங்க. இப்படியான விஷயங்கள் வந்து எல்லா இடமுமே வந்து அநேகமாக இருக்கிறது எல்லா இடமுமே. ஆனால் இதில் என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்த வீடு வாங்கி இப்போ கட்டி இருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே யாரையாவது நம்பி பொறுப்பு கொடுத்துருப்பீங்க. உங்களுடைய சொந்தக்காரங்க அல்லது தெரிஞ்சவங்க, அறிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டையாவது வந்து பொறுப்பு கொடுத்துருப்பீங்க. பொறுப்பு கொடுத்துருக்கின்ற பொழுது அங்கே வந்து என்ன நடக்கிறது அப்படின்றது வந்து உங்களுக்கு இங்கே தெரியாது. ஒரு சிலர் வந்து கேமரா பூட்டி வச்சு கண்காணிப்பீங்க. ஆனாலும் கேமராவை பூட்டி வச்சிருந்தாலும் அந்த கேமராவை வந்து கரண்டை கட் பண்ணியோ ஏதாவது செய்து அதை வந்து அந்த கேமராவோட பார்க்காத வகையிலே வந்து செய்யக்கூடியதுக்கான வாய்ப்புகள் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நிறைய அசம்பாவிதங்கள் வந்து எங்களுடைய பிரதேசத்தில் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அது பற்றி ஒரு அசம்பாவிதம் இணையத்தில் படித்ததை நான் ஏன்னா நேராக கேட்ட விஷயம் இல்லை, இணையத்தில் படித்த ஒரு விஷயத்தை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு நடந்திருக்கலாம். ஆனால் இதே மாதிரி வேறு வேறு அசம்பாவிதங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அது சம்பந்தமாக ஏற்கனவே செய்திகளில் வெளியாகி இருக்கின்றன. நீங்கள் நம்பி விடுபவர்கள் அல்லது வந்து நீங்கள் வீடை பார்க்க சொல்பவர்கள் அல்லது வேலைக்கு வைத்திருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் தங்களுடைய சுய தேவைகளுக்காக அந்த வீட்டை பயன்படுத்துவது அல்லது வந்து ஏதாவது தகாத அல்லது அருவருக்கத்தக்க தேவைகளுக்காக அந்த வீட்டை பயன்படுத்துவது இப்போ அளவுக்கு அதிகமாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இது வந்து இணையங்களில் வந்து காணக்கூடியதாகவும் இருக்கிறது, இணையங்களில் பார்க்கக்கூடியதாகவும் இருக்கிறது. நாங்கள் இந்த இணையத்தில் இதை பார்ப்பதை செய்திகளாக பார்ப்பதாக இருந்தாலும் சரி, யூடியூப் சகோதரர்களுடைய வலையொலி டிஜிட்டலில் வந்து நாங்கள் பார்க்குறதா இருந்தாலும் சரி, ஆனால் இதில் இன் அண்மை காலங்களாக அதிகரித்து கொண்டு தான் வருகிறது. ஆனால் எவ்வளவு கட்டுப்பாடுகள், எவ்வளவு போலீஸ் கண்ட்ரோல், எவ்வளவு வந்து அங்கே பகுதி மக்கள் அல்லது ஜிஎஸ் விதானையோ ஏஜியோ அல்லது வந்து பிரதேச சபைகளோ வந்து கண்காணித்தாலும் அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இடங்களில் நிறைய அசம்பாவிதங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இதில் வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அப்படி ஒரு விஷயம்தான் வந்து இந்த விஷயம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரசியல் கட்சியில் இருக்கின்ற மூன்று ஆண்களும் ஒரு பெண்ணும் வந்து ஒரு வீட்டில் வந்து பிடிபட்டிருக்கிறாங்க. அயலவர்களால் பிடிக்கப்பட்டு நைய பிடிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது வந்து குறிப்பிட்ட அந்த ஒரு பெண்மணியும் குறிப்பிட்ட ஆண் ஆண் மூன்று நபர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு வீட்டில் வந்து போயிட்டு தகாத உறவுல இருந்திருக்கிறாங்க. குறிப்பிட்ட அந்த பெண்ணினுடைய கணவர் வந்து போதைக்கு அடிமையாக இருப்பதாகவும், இந்த குறிப்பிட்ட மூன்று ஆண்களும் வந்து அவங்க வந்து ஒரு அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களாகவும், அந்த பெண்மணியும் வந்து அவர்களுடைய அரசியல் கட்சியை சேர்ந்தவராகவும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட பெண்மணிக்கு வந்து பிரதேச சபை த தலைவர் அப்படின்ற பதவி தரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லித்தான் குறிப்பிட்ட பெண்ணை அந்த குறிப்பிட்ட மூன்று ஆண்களும் வந்து பயன்படுத்தி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட பெண்ணினுடைய கணவர் வந்து போதைக்கு அடிமையாக இருப்பதனால குறிப்பிட்ட கணவர் வந்து இந்த பெண்மணி என்ன செய்கிறா அப்படின்றத வந்து கவனிக்காம விட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு குடும்ப வாழ்க்கை அப்படின்றது வந்து நம்பிக்கையின் பேரில் நடப்பது. அதனால குறிப்பிட்ட கணவர் வந்து இது சம்பந்தமாக எதையுமே வந்து கவனிக்கவில்லை. குறிப்பிட்ட கடந்த தேர்தல்களில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அந்த கட்சியினுடைய ஆதரவாக இந்த பெண்மணி அவங்களோட திரிஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இரண்டு நண்பர்களோடு, ரெண்டு ஆண் நண்பர்களோடு இவர் பழகி இருக்கிறாங்க. பழகியது மட்டும் இல்லாமல் வீடு ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அடிக்கடி வந்து பாட்டி வைக்கிறதாக சொல்லப்படுகிறது. அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த நடந்த சம்பவம் நடந்த அந்த அதாவது என்ன நேற்று முன்தினம் நடந்திருக்கிற இந்த சம்பவம் நேற்று முன்தினம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று ஆண்களும் ஒரு பெண்ணுமாக அந்த வீட்டில் வந்து அல்கோஹால் பார்ட்டி, அதாவது வந்து மதுபான பார்ட்டி வச்சுக்கொண்டு அங்கே வந்து பெரிய சத்தமும் கும்மாளமுமாக அந்த வீடு இருந்ததாகவும் சொல்லப்படுறது. ஆனால் அயலவர்கள் தொடர்ச்சியாக சொல்கிறார்கள், இந்த வீட்டில் வந்து தொடர்ச்சியாக இவர்கள் வந்து வந்து போவதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இவர்கள் அரசியல் கட்சி கூட்டங்கள் அப்படின்னு சொல்லி இங்கே நடப்பதால வந்து அதை கண்டுகொள்ளலை. ஆனால் நேற்று இடம்பெற்ற இந்த சம்பவம் அவர்களுக்கு வந்து அதிருப்தியாகவும் வித்தியாசமான வகையில வந்து இடம்பெறுவதாக இந்த சம்பவம் இருப்பதனாலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட வீட்டுக்கு வந்து அயலவர்கள் போயிருக்காங்க. அந்த நேரத்தில் இந்த சம்பவம் வந்து பிடிபட்டிருக்கிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா சொன்னா குறிப்பிட்ட சம்பவ இடத்துல வந்து அந்த பெண்மணியினுடைய கணவரையும் வந்து அழைத்து அங்கே வந்து பெரிய ஒரு கலவரம் நடந்ததாகவும், கணவர் வந்து பாத்தீங்கன்னா நிற வெறியில நின்றதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த வீட்டில் இருந்த மூவரும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களும் நிற வெறியில நின்றதாகவும், ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா மதுரை பாய்ந்து வெளியில ஓடியதாகவும், இன்னொரு வந்து வீட்டு கதவை உடைச்சி வெளியில போனதாகவும் சொல்லப்படுது. ஆனால் அயலவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கதவை உடைச்சது மட்டுமில்லாமல் வீட்டினுடைய கதவினுடைய கண்ணாடிகளை உடைச்சது மட்டுமில்லாமல் அங்கே இருந்த சாராய போத்தல்கள்ல இருந்து எல்லாவற்றையும் வந்து எடுத்ததாகவும் சொல்லப்படுறது. நீங்க வந்து ஒரு தவறான முறையில வந்து மூவரும் இருந்ததாகவும் அயலவர்கள் சொல்லி இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த பெண்மணி வந்து ஊடகங்களிடம் இது சம்பந்தமாக செய்ய சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமாக தங்களுடைய கௌரவம் வெளியில போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன இணையங்கள். இது நிறைய பெரிய ஒரு செய்தி பந்தியாக இருக்கிறது. சரி, அவற்றில் வந்து வாசித்து எனக்கு என்னால் பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்களை வந்து பகிர்ந்து கொள்கிறேன். சில விஷயங்கள் தேவையில்லாத விஷயங்களாக இருக்கிறது. அதில் என்னதுக்காக அந்த வீட்டில் வந்து அந்த சத்தம் கலவரம் வந்திருக்குன்னு சொல்லி சொன்னால், இந்த மூன்று நாலு பேரும், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து த ஒரு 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 தகாத போதையில் இருக்கின்ற பொழுது இந்த பார்ட்டியில் வந்து பார்த்தீங்க சொன்னால் அவர்கள் வந்து ஜல்சா பண்ணுறதோட, அதாவது த தவறான முறைகளை நடந்து கொள்வதோட வந்து பார்த்தீங்க சொன்னால் இந்த பிரதேச சபை தேர்தலில் வந்து இப்போ முடிஞ்சு அதுக்கப்புறமாக பதவி பதவிகள் வந்து கொடுக்குற கொடுக்குற பிரச்சனையில் வந்து அந்த குறிப்பிட்ட மூன்று ஆண்களும் இந்த பெண்ணுக்கு சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு பதவி தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்லியிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் இந்த பிரச்சனை வந்து வெளியாகி இருக்கிறது. இதில் வந்து அயலவர்கள் சொல்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த காணியினுடைய அதில் ஒருத்தர் வந்து, அதாவது இந்த பிரதேச சபை தேர்தலில் வந்து போட்டியிட்ட ஒருவர் வந்து அவர்களுடைய அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவர்களுடைய வீடு, அவர்கள் வந்து இவரிடம் நம்பி பொறுப்பு கொடுத்துருக்கிறார். இவர் இதே மாதிரி பல தடவைகளில் வேறு வேறு நபர்களோடையும் வந்து போவது, அதை வந்து யாராவது பொதுமக்கள் கேள்வி கேட்கின்ற பொழுது இது வந்து நாங்கள் கட்சியினுடைய விஷயம், கட்சி சம்பந்தமான மீட்டிங்கள் நடக்கிறது, கூட்டங்கள் நடக்கிறது அப்படின்னு சொல்லி இவர் அந்த பிரச்சனையை வந்து சடைஞ்சு போவ கொள்வதாக சொல்லப்படுகிறது. இதனால் வந்து பொதுமக்கள் அயலவர்கள் வந்து இது சம்பந்தமாக கவனத்தில் கொள்ளாமல் விட்ட விட்டு விட்டார்கள். ஆனால் அதுக்கப்புறமாக இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமாக அவர்கள் வந்து சந்தேகம் கொண்டதன் விளைவாக, ஏன்னு சொன்னால் இரவு ஒன்பது மணி அங்கே வந்து சிரிப்பு சத்தங்கள் கேட்டிருக்கிறது, அது மட்டும் நான் சண்டை நடக்கிறது அப்படின்ற பொழுது சந்தேகம் வருகின்ற பொழுது தான் இங்கே வந்து இந்த வீட்டை உடைத்து உள்ளே போனதாகவும் அந்த செய்திகளில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது வந்து வெளிநாட்டவர்களுடைய வீடு அப்படின்ற பொழுது இங்கே இல்லை யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை இந்த வெளிநாட்டவர்களுடைய வீட்டை வந்து தவறான முறையில் இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இதே போல நிறைய சம்பவங்கள் இடம்பெறுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேல கவலைக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னால், இப்படியான சம்பவங்கள் அசம்பாவிதங்கள் வந்து நடக்கின்ற பொழுது பா பாதிக்கப்படுவது மட்டும் இல்லாமல் எங்களுடைய தமிழ் மக்களுடைய பெயர்களும் வந்து அடிபடும். அது மட்டும் அண்மை காலங்களாக இந்த எங்களுடைய வடபகுதி யாழ்ப்பாண பகுதிகளில் வந்து இப்படிப்பட்ட சம்பவங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கு. என்னன்னு சொன்னால், யாராவது ஒருவர் இப்படியான விஷயங்கள்ல வந்து ஈடுபடுவதனால ஒட்டுமொத்த தமிழ் சம சமுதாயத்துக்குமே வந்து ஒரு கெட்ட பெயராக அமைகிறது வந்து மேல கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் ஒரு சிலர் விடுகின்ற தவறுக்காக எல்லாரையுமே வந்து குற்றம் சொல்ல முடியாது. ஒரு சிலர் விடுகின்ற தவறுகளுக்கு வண்டி அவர்களுக்கு வந்து தண்டனை வழங்கலாம். ஆனால் இவர்களுக்கு தண்டனை வழங்க முடியாமலும் இருக்கும் என்று சொன்னால், இவர்கள் இப்படிப்பட்ட கட்சிகளில் இருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு அரசியல் செல்வாக்குகள், அரசியல்வாதிகளுடைய செல்வாக்குகள் எல்லாமே இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் அந்த அரசியல் செல்வாக்கையும் பயன்படுத்தி அவர்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. சரி, யார் என்ன விவரங்கள் வந்து யாருக்கா தெரியும்னு சொன்னால் பகிர்ந்து கொள்ளுங்க. ஆனால் எனக்கு விஷயங்கள் அந்த செய்தி தளத்தில் வந்து பேர் விவரங்கள் எல்லாம் போட்டிருக்கார்கள், அவற்றை வந்து நாங்கள் கடந்து விடுவோம். ஒருவருடைய தனிப்பட்ட பெயர்கள் விவரங்கள் நான் இங்கே ப பகிர விரும்பவில்லை. ஆனால் இப்படியான சம்பவங்கள் இடம்பெறுகின்ற பொழுது எங்களுடைய புலம்பெயர் தேசத்து மக்களினுடைய வீடுகள் அல்லது புலம்பெயர் தேசத்து மக்களினுடைய சொத்துடைமைகளை வந்து பயன்படுத்துகின்ற பொழுது அங்கே வந்து புலம்பெயர் தேசத்து மக்களுக்கும் வந்து இங்கே ஒரு அவப்பெயர் வருகிறது. நாளைக்கு நீங்கள் அந்த வீட்டில் வந்து போய் இருக்கின்ற பொழுது உங்களுக்கு வந்து இதை யாராவது சொல்கின்ற பட்சத்தில் அல்ல அயரவர்கள் உங்களை வந்து முகம் சுளிக்கின்ற வகையில் பார்க்கின்ற பட்சத்தில் அது வந்து உங்களுக்கும் ஒரு அவப்பெயரை உண்டு பண்ணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த வீடியோ பகிர்ந்து கொள்கிறேன். இதில் யார் மனசையும் நோகடிப்பதோ அது வந்து என்னுடைய ஒரு நோக்கம் கிடையாது. ஒரு விழிப்புணர்வுக்காக. ஏன்னா எங்களை பொறுத்தவரை புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவர்கள் வந்து நாங்கள் எங்களுடைய இறுதி காலங்கள், அதாவது வந்து எங்களுடைய பிள்ளைகளுடைய அடுத்த கண அவர்களுடைய வாழ்க்கையை வந்து இங்கே அமைத்து கொடுத்து விட்டு நாங்கள் எங்களுடைய இறுதி காலத்தில் வந்து எங்களுடைய சொந்த பூமியில் போய் வாழணும்னு தான் இப்போ இருக்கின்ற புலம்பெயர் தேசத்துக்கு நம் நிறைய பேர் விரும்புகிறார். அதனால நாங்கள் வந்து வீடுகளை இப்போ வந்து ஏதாவது வேண்ட முடியும்னு சொன்னால் வேண்டி இப்போ கடனை கடனை வாங்கியோ சீட்டை போட்டோ வீட்டை வாங்கி கட்டி விடுறது. அதனால் அதை வச்சுக்கொண்டு அங்கே இருப்பவர்கள் சுகபோக வாழ்க்கையை வாழ்கிறார்கள் அப்படின்றது உண்மையில் கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருப்பது என்பதுதான் வந்து சொல்லக்கூடிய விஷயமா இருக்கிறது. உங் அதாவது வெளிநாட்டில் இருப்பவர்களை பயன்படுத்தி அங்கே இருப்பவர்கள் வந்து ஏக ஏகபோக வாழ்க்கை அல்ல சுகபோக வாழ்க்கையை அனுபவித்து கொண்டு சந்தோஷமாக தங்களுடைய எல்லாத்தையும் வந்து கடந்து போகிறார்கள். ஆனால் இங்கே இருப்பவர்கள் முப்பது வயசாகிவிட்டாலே கால் வந்து வலிக்குது, கை வலிக்குது, நேரி வலி, இடுப்பு வலி இப்படின்னு சொல்லி ஆயிரம் பட வருத்தங்களோடு இங்கே வந்து படுத்திருக்கிறார்கள், படுக்கையாக இருக்கிறார்கள், வைத்தியசாலை போகிறார்கள், மருந்து பாவிக்கிறார்கள். அதை விட நெஞ்சு வலி, அந்த வலி, இந்த வலின்னு சொல்லி ஓராயிரம் வலியோடு இங்கே புலம் தேசத்தில் இருப்பவர்கள் அவ்வளவு கஷ்டப்படுறார்கள். கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றையும் உருவாக்குறார்கள். ஆனால் அங்கே இருப்பவர்கள் வந்து சுகபோக வாழ்க்கையை வாழ்கிறார்கள். கவலைக்குரிய ஒரு விஷயம்தான். உங்களுடைய வீடுகளிலும் வந்து இப்படியான விஷயங்கள் நடக்கலாம். மிக மிக அவதானமாக இருங்க அப்படின்றதுக்காகத்தான் இந்த வீடியோ பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.